மௌலி ஒரு தோசை. ஆ என்ன ஒரு தோசை தரட்டா? வேண்டாம் போதும். உனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டுல, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பு. ம். என்னாச்சுமா, எதுக்கு டல்லா இருக்கா? ஹோம்ஒர்க் எதுவும் பண்ணலையோ? என்ன சாப்பிட விடுங்கம்மா, நான் சாப்பிடும்போது பேச மாட்டேன்ல. ம் சரி சரி, நான் டிஸ்டர்ப் பண்ணல, நீ சாப்பிடு. சசி வா, தோசை சாப்பிட்டியாம்மா? இல்ல பெரியம்மா வேண்டாம், நான் வீட்டுல புட்டு சாப்பிட்டேன். ஐயா புட்டுனா தான் ஒண்ணு ஞாபகம் வருது. உனக்கு நான் லெமன் ரைஸ் வச்சிருக்கேன், அதுக்கு வடை தான் கூட்டு, வேற அம்மா எதுவும் செய்யல. மௌலிமா வடை வாங்கிட்டு வரியா? எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டேன், நான் போகல. பெரியம்மா நான் போகட்டா? நானும் மௌலி அக்காவும் போறோம். எந்த கடைக்குமா போவீங்க? தென்னமூர் தாத்தா கடையில இப்போ இருக்கான்னு தெரியலையே. அங்க ஒரு பாட்டி ஒரு புது கடை ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, மியூசிக் டீச்சர், அங்க போகட்டா? நானும் போறேன். அப்போ சரி சரி இரு, நான் காசு எடுத்துட்டு வரேன். மௌலிகா நான் உனக்கு மெசேஜ் பண்ணேன், நீ ஏன் எனக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை? என் கூட சண்டையா? இல்ல. அப்ப நீ ஒழுங்கா என் கூட பேச மாட்டேக்கா? சின்ன பிள்ளைங்களாம் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப பெரிய தப்பு. யாரு யாரு நீயா சொல்றா? என்னால நம்பவே முடியல, ரொம்ப நடிக்காதானே. நாங்க 20 ரூபா இருக்கு, 20 ரூபாய்க்கு வடை வாங்கிட்டு வாங்க. மௌலி சாப்பிடாம போறா, அவசரத்தை பாரு.
வாங்க வாங்க, என்ன வேணும்?
வடை வேணும்.
என்ன வடை? பருப்பு வடையா உளுந்த வடையா?
பருப்பு வடை.
ம்.
மௌலிகா நீ இவங்க கிளாஸுக்கு தான் போறியோ, மியூசிக் கிளாஸ்? ஆமா, ரொம்ப நல்லவங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா பார்க்க டெரரா இருக்காங்க, பயமா இருக்காதா? பயமாவே இருக்காது, நல்லா சொல்லி தருவாங்க.
மௌலி, இன்னைக்கு கிளாஸ் உண்டா?
இல்ல டீச்சர், இன்னைக்கு கிடையாது.
ஓ, அப்போ நாளைக்கு கண்டிப்பாக வரணும். நீ உன் ஃப்ரெண்டு சசியை கூட்டிட்டு வா.
என் பேர் எப்படி இவங்களுக்கு தெரியும்? சசி நீ நாளைக்கு எங்க கூட வான, அழகா இருக்கும், நல்லா பாட்டு பாடலாம். நான் எங்க அம்மாட்ட கேட்டு பார்த்துட்டு வரேன். பாட்டி வடை.
நாங்க நீ போ.
ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா வாசுகி? ஆமா மௌலி, நான் முடிச்சிட்டேன். நீ? நானும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன். மௌலி நீ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா? ம் ஆமா. எனக்கு கொஞ்சம் பாட்டு எழுத தருவியா? நான் இன்னும் ஹோம்ஒர்க் முடிக்கல, ப்ளீஸ் மௌலி. இல்ல இல்ல, அப்படி எழுதக்கூடாது, அது தப்பு, நீங்களாதே எழுதணும். மௌலி எனக்கு ஒரே ஒரு சம்முக்கு ஆன்சர் வரல, நானும் பார்த்து எழுதுறேனா. ரெண்டு பேரும் கேக்குறோம்ல, தா மௌலி, ஏன் இப்படி பண்றா?
நோ நோ, தரக்கூடாது. நீங்களா எழுதுங்க, என்கிட்ட யாரும் கேட்காதுங்க, நான் தர மாட்டேன். என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி பண்றா? நம்ம கூட சண்டையா? இல்ல, நம்ம என்ன பண்ணோம்? ஒண்ணுமே பண்ணல. எதுக்கு நீ அங்க மேல கோவமா இருக்க? நான் ஒண்ணு கோவமா இல்ல, நான் பார்த்து எழுத தர மாட்டேன், அது தப்பு. மௌலி, உனக்கு ரெண்டாவது சம்முக்கு ஆன்சர் வந்துட்டா? ஆன்சர் என்னது சொல்லு. ரெண்டாவது சம்முக்கு ஆன்சர் வந்து y = 50. அவளுக்கு மட்டும் சொல்லி கொடுக்கா பாரா, அவளுக்கு மட்டும் சொல்லி கொடுக்கறா, அப்ப அது தப்பு இல்லையா? நான் உங்களுக்கு சொல்லி தர மாட்டேன், அது தப்பு. மௌலி, நீ எங்க கூட கோவமா தான் இருக்கா, அதான் வாசுகிக்கு சொல்லி கொடுக்கா. நாங்க அப்படி என்ன பண்ணோம்? எது பண்ணாலும் சாரின்னு. ஏன் தப்பு பண்ணாம சாரி கேக்குறீங்க? மௌலி, நீ ரொம்ப ஓவரா போகாத, எங்க கிட்ட பிராங்க் பண்ணாத ப்ளீஸ், ஒழுங்கா பேசு. ஐயோ, நான் ஒழுங்கா தான் பேசிட்டு இருக்கேன். என்ன சாப்பாடு கொண்டு வந்தா? சிக்கன் பிரியாணி. அப்படி எனக்கு கொஞ்சம் டேஸ்டுக்கு தானே. இல்ல இல்ல, அவரவர் சாப்பாடு அவரவர் தான் சாப்பிடணும், இல்லைன்னா தப்பு. வாசுகி எதுக்கு நீ தருவல்ல? நோ, தரமாட்டேன். ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியால? ம் ஆமா. எனக்கு கொஞ்சம் காமியா. முடியாது, நீயா எழுது. அவன்கிட்ட எதுக்கு கேட்டுட்டு இருக்கான்னா? நான் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன், இதை பார்த்து எழுது.
Good morning students.
Good morning sir.
Homework முடிச்சாச்சா?
Sir, Kavitha Luthufiya ரெண்டு பேரும் ஹோம்ஒர்க் முடிக்கல. அவள பாரு மாட்டி விடுறா.
எதுக்கு ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஹோம்ஒர்க் முடிக்காம வந்திருக்கீங்க? ஆ, வெளியே போய் நில்லுங்க.
மௌலி இப்படி இருப்பா நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆமா, எதுக்கு அவ இப்படி பண்றா? இனிமேல அவ கூட பேசவே கூடாது. அவ வாசுகி கூட நல்லா சேர்ந்துட்டா. சார், கனி ஹோம்ஒர்க் முடிக்காம கிளாஸ்க்குள்ள இருக்கா.
கனி, தனியா சொல்லணுமா? வெளியே போய் நில்லு.
அங்க பாரு, கனியும் வந்துட்டா. உங்க கூட மௌலி சண்டையா? இல்ல, நீ வாசுகி கூட சண்டை போட்டியோ? நான் யாரு கூடயும் சண்டை போடல. ஆனா எதுக்கு அவ இப்படி பண்றான்னு தெரியவே இல்ல. மௌலியும் வாசுகி இப்படி இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கல்ல, அதான் நம்மள இப்படி பழி வாங்குறாங்க. பாத்தியா லுத்துஃபியா, நான் சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயாச்சு. இனிமே மௌலி நம்ம கிட்ட வருவா, வாசுகிட்ட சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசவே கூடாதுன்னு. ம் சரி.
வெளியே நிக்கிறவங்களாம் உள்ள வாங்க, நான் கிளாஸ் எடுக்க போறேன். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கிளாஸ் மேக்ஸ் சப்ஜெக்ட்ல ரொம்ப வீக்கா போயிட்டு இருக்கீங்க. அதனால என்னமோ காலையில எல்லாருக்கும் மேக்ஸ் சப்ஜெக்ட் தான்.
காலையிலே மேக்ஸ் கிளாஸ்? ஐயோ ரொம்ப போர் அடிக்கும். சார் ஏன் இப்படி பண்றாரு? சார், கவிதா பேசிட்டே இருக்கா, அவளுக்கு ரொம்ப போர் அடிக்குமா?
எது போர் அடிக்குமா? மேக்ஸ் சப்ஜெக்டா? Kavitha, stand up.
Sorry sir, நான் தெரியாம சொல்லிட்டேன்.
உட்காரு.
மௌலி, நீ எங்க கூட என்னமா பேசாத, நாங்களும் பேச மாட்டோம் சரியா? ரொம்ப ஓவரா போயிட்டே இருக்கா பாத்துக்க. வாசுகி சார் எத்தனாவது பேஜ் ஓபன் பண்ண சொன்னாங்க? 25. எத்தனாவது பேஜ் என்ன இருக்கா சார் சொல்றத கவனி, கவனிக்காம இருக்க கூடாது, அது தப்பு. சொல்லு வாசுகி. கனி 25வது பேஜ். ரொம்ப thanks Kavitha. Vasuki என்கிட்ட இப்படி பண்ணாதானே.
ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நாள் இந்த மேத்ஸ் சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருந்திருக்கோம் அதானே? ஆனா மேத்ஸ் சப்ஜெக்ட் நம்பர் 1 இந்த வேர்ல்ட்ல யார் மேத்ஸ் சப்ஜெக்ட்ல நம்பர் 1 தெரியுமா? யார் அது? கரெக்டா சொன்னீங்க, எலும்புங்க.
சார் கவின், வாசுகி, மௌலி 3 பேர் தான் ஆன்சர் சொன்னாங்க.
எல்லாரும் அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க.
எப்படி எப்படி கவின் உனக்கு இதெல்லாம் தெரியும்? சார் சதீஷ் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான். இன்னைக்கு மியூசிக் கிளாஸ் உண்டா? இன்னைக்கு இல்ல, நாளைக்கு தான். வாசுகி, நான் டியூஷன் போகும்போது உங்க வீட்டுக்கு வரட்டா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். ஆ சரி மௌலி. பாத்தியா, நான் சொன்னேனா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. அதான் மௌலி நம்மள இப்படி பண்றா. சரி சேர்ந்துட்டாங்க ஓகே தான், ஆனா அதுக்கு எதுக்கு நம்மள இப்படி மாட்டி விடுறா? ஏன்னா அவளுக்கு நம்மள யாரையும் இப்ப பிடிக்காது, வாசுகி மட்டும்தான் பிடிக்கும். நான் மௌலிக்கு ஒரு நோட்டு கொடுத்தேன் தெரியுமா, அதை நான் திருப்பி வாங்க போறேன். மௌலி, நான் நேத்து உன்கிட்ட ஒரு நோட்டு தந்தேன்ல, அதை திருப்பி என்கிட்ட தா. என்ன ரொம்ப thanks. பாத்தியா, எப்போ தரலாம் தான் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்கா. வாசுகி வாரியா போவோமா? நான் மௌலி கூட தான் வருவேன், நீ போ. நம்ம ரெண்டு பேரும் தானே சேர்ந்து போவோம். சும்மா விளையாடாத வாசுகி, வா, எனக்கு டியூஷனுக்கு வேற போகணும். கனி, வாசுகி என் கூட தான் வருவேன்னு சொல்றாள்ல, நீ போ. அவ என்ன என் கூட தான் வருவா. ஆமா, நம்ம எதுக்கு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்? மௌலி தான் நம்ம கூட வரமாட்டாள்ல, வா நம்ம கிளம்புவோம். இருங்க கவிதா, நானும் வரேன். கவி நமக்காக தான் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான், வா மௌலி போவோம். நாளைக்கு தான் மியூசிக் கிளாஸ். ஆமா நாளைக்கு தான். நம்ம எல்லாரும் கண்டிப்பா போகணும்னு. ம் சரி. நம்ம மியூசிக் கிளாஸ் டீச்சர் சொல்லியிருக்காங்கல்ல நம்ம பாட்டு பாடணும்னு. அப்போ நம்ம இப்போ ஒரு பாட்டு பாடுவோமா? வாங்க சேர்ந்து ஒரு பாட்டு பாடலாம். சரி க ம ப த சரி க ம ப த சரி க ம ப த நி சா. சூப்பர், அழகா பாடுறீங்க.
என்னாச்சு? யாரும் இன்னைக்கு கடைக்கு வாங்க வந்த மாதிரியே தெரியல. ஐயோ, இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமா? இல்லை, என்கிட்ட இதுக்கு ஒரு வழி இருக்கு. குட், நினச்ச மாதிரியே வந்துட்டீங்க, சூப்பர். உங்களுக்கு இதில் என்ன வேணுமோ அதை காசு கொடுத்து வாங்கிட்டு போகலாம்.
எனக்கு முறுக்கு அதிரசமும் வேணும். எனக்கு கொழுக்கட்டையும் உளுந்த வடையும் வேணும். எனக்கு பருப்பு வடை வேணும்.
இது உங்களுக்கு ஃப்ரீயாக தரமாட்டேன். இதில் இருக்க எல்லாம் வாங்கணும்னா வீட்டிலேருந்து காசு வாங்கிட்டு வாங்க. காசு கொடுத்து தான் இதெல்லாம் வாங்க முடியும். சரி க ம பத சரி க ம பத.
சரி க ம ப த நி சா.
எதுக்கு கையில 500 ரூபா வச்சிருக்கா? நான் கொழுக்கட்டையும் உளுந்த வடையும் வாங்க போறேன். ஒரு ஒரு கொழுக்கட்டை ரெண்டு உளுந்த வடை அப்படி வாங்கு. கடையில இருக்க எல்லாமே எல்லாம் வாங்க போறா. ஆமா, எனக்கு எல்லாமே வேணும். நான் சொன்னா கேட்க மாட்டேன். ஆ? அந்த 500 ரூபாவை திருப்பிட்டா? எனக்கு வேணும். வாசுகி. சரி க ம பத சரி க ம பத சரி க ம பத நிசா. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.